தமிழ்நாட்டில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிக்க எவ்வளவு கட்டணம் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் சேருவதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு நீட் தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு முன்பே விண்ணப்ப பதிவு தொடங்கிவிட்டது. மாணவர்கள் விண்ணப்பிக்கும் போது அளிக்கும் நீட் தேர்வு விண்ணப்ப எண், அட்மிட் கார்டு எண் மூலம் தேசிய தேர்வு முகமை முடிவுகளை வெளியிட்ட பின்னர் மதிப்புகள் பெறப்படும் வகையில் இந்த ஆண்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ படிப்பில் சேர மாணவர்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் எத்தனை அரசு, தனியார் கல்லூரிகள் மருத்துவ இடங்கள் உள்ளன, அரசு மருத்துவக் கல்லூரிகளில் படிக்க கட்டணம் எவ்வளவு என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. மேலும் சென்னை கே கே நகரில் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி இடங்களும் தமிழ்நாடு அரசின் மூலம் நிரப்பப்படுகிறது. இவை சேர்த்து அரசு கல்லூரிகளில் ஐயாயிரத்தி இரநூறு இடங்கள் உள்ளன. இதில் பதினைந்து சதவீதம் இடங்கள், அதாவது எட்நூற்றி எண்பத்தி எட்டு இடங்கள் அகில இந்திய ஒதுக்கீட்டில் நிரப்பப்படும். மீதமுள்ள எண்பத்தைந்து சதவீத இடங்கள் தமிழ்நாடு அரசின் மூலம் நிரப்பப்படும். இது தவிர தனியார் மருத்துவக் கல்லூரியில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது இடங்கள், தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்களில் ஐநூற்றி ஐம்பது இடங்கள் உள்ளன. இதில் ஐம்பது சதவீத இடங்கள் அரசு ஒதுக்கீட்டில் நிரப்பப்படும். மொத்தம் அரசு மற்றும் தனியார் கல்லூரியில் சேர்த்து ஒன்பதாயிரத்தி இரநூறு எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ளன. இதில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்கள் வழங்கப்படுகிறது. பல் மருத்துவ படிப்பில் சென்னை, கடலூர், புதுக்கோட்டை ஆகிய இடங்களில் மூன்று அரசு பல் மருத்துவக் கல்லூரிகள் உள்ளன. இதில் இருநூற்றி ஐம்பது இடங்கள் உள்ளன. இதில் பதினைந்து சதவீத அகில இந்திய கோட்டாவில் முப்பத்தேழு இடங்கள் நிரப்பப்படுகிறது. மீதமுள்ள இருநூற்றி பதிமூணு இடங்கள் அரசின் மூலம் நிரப்பப்படுகிறது. இவையில்லாமல் தனியார் பல் மருத்துவக் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் இடங்கள் உள்ளன. அதில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் நூற்றி இருபத்தி ஆறு இடங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ் இடங்களுக்கு அரசு நிர்ணயித்த கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அந்த வகையில் கல்வி கட்டணம் ஆறாயிரம் ரூபாய், சிறப்பு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய், வைப்பு தொகை ஆயிரம் ரூபாய், நூலக கட்டணம் ஆயிரம் ரூபாய், பல்கலைக்கழக கட்டணம் ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய், எஸ்எல்சி கட்டணம் முந்நூறு ரூபாய், ரெட் கிராஸ் கட்டணம் நூறு ரூபாய், இதர கட்டணம் நூறு ரூபாய், தேசிய கொடி கட்டணம் நூறு ரூபாய் என்ற வீதம் மொத்தம் பதினெட்டாயிரத்தி எழுபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மாணவர்களுக்கு பன்னெண்டாயிரத்தி எழுபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மூன்று அரசு பல் மருத்துவக் கல்லூரி இடங்களுக்கு கல்வி கட்டணம் நான்காயிரம் ரூபாய், சிறப்பு கட்டணம் ரெண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் பதினாறாயிரத்தி எழுபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ பிரிவு மாணவர்களுக்கு பன்னெண்டாயிரத்தி எழுபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புகளில் சேரும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு பத்தாயிரத்தி எழுபத்தி மூன்று ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
மேலும் தமிழ்நாடு அரசின் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவ படிப்பில் சேரும் மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் உட்பட எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படாது. இந்த ஒதுக்கீட்டில் கட்டண செலவை அரசே ஏற்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் கல்லூரிகளில் உள்ள அரசு ஒதுக்கீட்டில் சேரும் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மாணவர்களின் குடும்ப வருமானம் இரண்டரை லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் அவர்களுக்கு கட்டண சலுகை உள்ளது. அதேபோன்று கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய எஸ்சி மாணவர்களுக்கும் இது பொருந்தும். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.